Om Sai Ram. நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த பதிவோட ஆரம்பத்திலே ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட நான் சொல்லிக்கிறேன். இந்த பதிவில் நம்ம ஆறு நிமிஷம் மட்டும்தான் நான் வந்து பேச போகிறேன், நீங்கள் வந்து கேட்க போகிறீங்க. இந்த பதிவு மொத்தம் எட்டு நிமிடம். இதில் ஆறு நிமிடம் மட்டும்தான் நான் உங்கள்கிட்ட பேச போகிறேன், நீங்கள் கேட்க போகிறீங்க. அதுக்கப்புறம் இரண்டு நிமிடம் வந்து கூட்டு பிரார்த்தனை பண்ண போகிறோம். அதனால் முழுவதுமாக வந்து பாருங்கள். அந்த கூட்டு பிரார்த்தனை இரண்டு நிமிடம் கலந்துக்கிறவங்களோட வாழ்க்கையில் பல அற்புதங்கள் இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு, இனிமேலும் நடக்கும். அதனால் நம்பிக்கையோடு கலந்துக்கோங்க. முழுவதுமாக இந்த பதிவை வந்து பாருங்கள். பதிவோட தலைப்பு பார்த்துருப்பீங்க, ஷீரடியிலிருந்து உனக்காக பேசுகிறேன். இந்த பதிவில் அற்புதமான மூன்று பொன்மொழிகளும் வந்து நீங்கள் கேட்க போகிறீங்க. சாய் உங்களுக்காக கூறிய மூன்று முக்கியமான பொன்மொழிகள். அதுக்கு முன்னாடி ஒரு சில வார்த்தைகள் உங்கள்கிட்ட நான் பேசிக்கிறேன். எந்த ஒரு சூழ்நிலையிலும் மனம் தளராமல் இருங்க, நம்பிக்கையோடு இருங்க. எதிர்மறை சிந்தனைகள் வேண்டாம், எதிர்மறை சிந்தனைகள் வேண்டாம். பிரார்த்தனை பண்ணும்போது நாட்களை வந்து கவுண்ட் பண்ணாதீங்க, நாட்களை வந்து எண்ணாதீங்க. இவ்வளோ நாளாக நான் இந்த இந்த பிரார்த்தனை வந்து செய்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நாட்களை வந்து எண்ணாதீங்க. நாள் குறிக்காதீங்க. சாய்க்கு நீங்கள் நாள் வந்து குறிக்காதீங்க. உங்கள் வாழ்க்கையில் எப்போ என்ன செய்யணுங்கிறது அவருக்கு தெரியும். அவர்கிட்ட அதை ஒப்படைச்சி சரணடைங்க. அதை விட்டுட்டு நாள் குறித்து எந்த ஒரு வேலையும் செய்யாதீங்க. விரதம் இருக்கிறது அது வேற. ஒன்பது நாள் ஒன்பது வாரம் அந்த மாதிரி நீங்கள் வந்து விரதம் இருங்க. ஆனால் எனக்கு ஒன்பது நாளுக்குள்ளே, ஒன்பது வாரத்துக்குள்ளே, ஒன்பது மாதத்துக்குள்ளே, இத்தனை மணி நேரத்துக்குள்ளே இது வேணும், இது நடக்கணும் அப்படின்னு சாய்கிட்ட அந்த நாள் குறித்து கேட்காதீங்க. இப்போ ஒன்பது மாதமோ ஒன்பது வாரமோ சொல்கிறீங்கன்னா அந்த கடைசி நாளில் கடைசி நிமிஷம் கிடச்சா போதுமா? முதல் நாளே உங்களுக்கு கிடைச்சா சந்தோஷம் கிடையாதா? ஏன் அந்த ஒன்பது வாரம் கிடைச்சி அடுத்த நாள் கிடைச்சா நீங்கள் சந்தோஷப்பட மாட்டீங்களா, இல்லை ஏற்றுக்க மாட்டீங்களா? ஒரு சில சூழ்நிலைகள் இருந்து இருக்கலாம். ஒரு சில சூழ்நிலைகள் இந்த நாளுக்குள்ளே இது நடந்தே தீரணும் அப்படிங்கிற கட்டாயம் இருக்கும். அது அவருக்கு தெரியும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நாளைக்கு வந்து ஒரு மெடிக்கல் டெஸ்ட்டுக்காக போவோம், இல்லை ஒரு மெடிக்கல் சர்ஜரி, ஆப்ரேஷன், இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் வந்து இருக்கும் உடல்நிலை சம்மந்தமானது. இல்லைன்னா தேர்வு எழுத நம்மளோட மகனோ மகளோ போவாங்க. அதெல்லாம் அன்னன்னைக்கு அது நடக்கணும். அந்த எக்ஸாம் ரிசல்ட்டு, அந்த மாதிரி தேதிகள், அந்த நாட்கள், அந்த முடிவுகள் எல்லாம் சாய்க்கு தெரியும். எந்த நிமிஷம் என்ன நடக்கும், என்ன நடக்க போகுது, யாருக்கு என்ன கொடுக்கணும், என்ன கொடுக்கக்கூடாது, எல்லாமே அவருக்கு தெரியும். அதனால் எதாக இருந்தாலும் அவர்கிட்ட வந்து ஒப்படைச்சிருங்க.
கைக்கு மீறின விஷயத்தை அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு சரணடைந்து நாட்களை எண்ணாமல் பிரார்த்தனை பண்ணுங்கள். உங்களோட பிரார்த்தனைகள் கூடிய சீக்கிரமே நிறைவேறும். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். எந்த ஒரு காரணத்திற்காகவும் மனம் தளர்ந்து போகாதீங்க. எதிர்மறை சிந்தனைகளை உங்கள் மனதுக்குள்ளே வந்து கொண்டுட்டு வராதிங்க. நெகட்டிவ் தாட்ஸ் வரதான் செய்யும். நம்ம தான் தொடர்ந்து வந்து ப்ராக்டிஸ் வந்து பண்ணணும். இறைவனோட நாமத்தை நம்ம தொடர்ந்து ஜெபம் பண்ண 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 நமக்குள்ளே அந்த கான்ஃபிடென்ட் வந்து வர ஆரம்பிச்சிடும். நம்மளோட பொறுமையை சோதிக்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் நம்மளை சுற்றி நடக்கலாம். நமக்கு வேண்டியவங்கனாலேயோ இல்லை நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்கனாலேயோ மனசு வந்து சஞ்சலப்படலாம். இன்றைக்கி தானே நான் காலையில் சாமி கும்பிட்டேன், இன்றைக்கி தானே நான் ஆரத்தி காமிச்சேன், இன்றைக்கி தானே நான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், போயிட்டு வந்தோடனே இந்த மாதிரி நடக்குதே அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில விஷயங்கள் கூட நம்ம வாழ்க்கையில் அப்படியே முன்னுக்கு பின் எதிராக நடக்கலாம். ஏன்னா காலையில் எந்திரிக்கும் போது பாசிட்டிவாக எந்திரிச்சிருப்போம். ஆனால் இடைப்பட்ட நாளில் அந்த கொஞ்சம் நேரத்துலேயே வந்து ஏதாவது ஒரு விஷயம் வந்து ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்தும் வகையில் கூட நடக்கலாம். அந்த நேரத்தில் கூட நம்ம வந்து நம்பிக்கை இழக்காமல் இருக்கணும். ஏன்னா இது வந்து கலியுகம், அப்படி தான் நடக்கும். உங்களுக்கு மட்டும் கிடையாது, எல்லாருக்குமே. அதுலேருந்து மீண்டு வருவது தான் மிகப்பெரிய சவால். அந்த மாதிரியான சூழ்நிலைகளை சமாளிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து கோயிலுக்கே போயிட்டு வரோம். வாழ்க்கையில் எவனும் பிரச்சனையை அனுபவிக்காமல் இருக்க போகிறதே கிடையாது. உலகத்தில் எத்தனையோ பேர் வந்து கோயிலுக்கு போயிட்டு வராங்க. நீங்கள் நான் மட்டும் கிடையாது, எவ்வளோ பேர். அதில் யாருக்காவது ஒருத்தரை கூப்பிட்டு கேளுங்க, இவ்வளோ நாளாக கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டே இருக்கே, உன் வாழ்க்கையில் பிரச்சனையே இல்லையா, உனக்கு எந்த ஒரு கஷ்டமும் வந்ததே இல்லையான்னு. கண்டிப்பாக எல்லாருக்கும் வரும். கோயிலே உட்காந்து புரோகித மந்திரம் மோதிக்கிட்டே இருக்காரு பாருங்க, அவரோட வாழ்க்கையில் அவரோட குடும்பத்தில் கூட ஒரு சில நிகழ்வுகள் நடக்கலாம், எதிர்மறையான நிகழ்ச்சிகள் நடக்கலாம். அதை வந்து யார் மீண்டு வராங்க, யார் கோயிலுக்கு போகிறோம், யார் பூஜைகள் செய்கிறோம், யார் மந்திரங்கள் ஓதுறோங்கிறது வந்து முக்கியம் கிடையாது. யார் நிலையான பற்றுதலோட முழு நம்பிக்கையோடு இருக்காங்க, அவங்களால மட்டும்தான் மீண்டு வர முடியும். இப்போ உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம சாயோட அற்புதமான ஒரு மூன்றே மூன்று பொன்மொழிகளை கேட்டதுக்கு அப்புறமா இரண்டு நிமிடம் கூட்டு பிரார்த்தனை பண்ணுவோம். நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த உடல்நிலை சரியில்லாத அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும், இக்கட்டான நிலையில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும், சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் அனைவருக்காகவும், தென் மாவட்டங்களில் திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி போன்ற மாவட்டங்களில் மிகப்பெரிய அடைமழை பெய்துக்கிட்டு இருக்கு. ரெட் அலர்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. போக்குவரத்து வசதி இல்லாமல் நிறைய மக்கள் ஸ்தம்பித்து போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அடுத்த இரண்டு நாட்கள் மழை நீடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்காகவும் இன்றைக்கி அந்த ரெண்டு நிமிடத்தில் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இப்போ மூன்றே மூன்று பொன்மொழியை மட்டும் கேட்டுடலாம், அதுக்கப்புறம் கூட்டு பிரார்த்தனை பண்ணலாம்.
மனிதனாக பிறப்பதே அரிது. நற்செயல்களை செய்வதும் தகுதியுடையோருக்கும் தேவையுடையோருக்கும் நல்லவற்றை பகிர்ந்தளித்து வாழ்வது மிகவும் அர்த்தமுள்ளதாக இருக்கும். அர்த்தமுள்ள மற்றும் அமைதியான வாழ்க்கையை வாழ ஒருவரின் எண்ணங்கள் தூய்மையாகவும் நேர்மறையாகவும் இருக்க வேண்டும் மற்றும் இலக்கு தெளிவாக இருக்க வேண்டும். நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க எல்லாம் சரியாக இருக்க வேண்டியது இல்லை. நீங்கள் உங்கள் கண்ணோட்டத்தை சரியாக வைத்திருங்கள், அதுவே போதும். ஓம் சாய்ராம். இப்போ அடுத்த ரெண்டு நிமிஷம் அமைதியாக இப்போ சிரித்த முகத்தோட சாய் இருக்கார் பாருங்களேன். இந்த வீடியோட இந்த ஃபோட்டோவை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அவரை பார்த்து இரண்டு நிமிடம் நம்பிக்கையோட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும். இந்த பதிவோட ஆரம்பத்தில் நான் சொல்லியிருந்தேன், ஆறு நிமிடம் தான் நான் வந்து பேச போகிறேன், அடுத்த இரண்டு நிமிடங்கள் வந்து கூட்டு பிரார்த்தனை பண்ண போகிறேன்னு. ஆனால் இப்போ தான் நேரத்தை பார்க்குறேன், கிட்டத்தட்ட எட்டு நிமிடம் வந்து ஆகிருச்சு. அதான் நேரத்தையும் காலத்தையும் நம்ம வந்து முடிவு பண்ண முடியாது, சாய் தான் முடிவு பண்ணுவார். அதனால் இந்த பதிவோட நேரம் வந்து பத்து நிமிடம் ஆகிருச்சு. சரி, பரவாயில்ல. இந்த எட்டு நிமிடத்துலேருந்து அடுத்த இரண்டு நிமிடங்கள் வந்து நீங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணுங்கள், எல்லாமே சரியாயிரும். நம்பிக்கையோடு இருங்க. உங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களுக்காகவும் உங்களுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கூடிய சீக்கிரமே எல்லாமே சரியாகுங்கிற நம்பிக்கையோட நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.